மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன். சிரிக்க எல்லாரும் இருக்கு.
அவர்களே, கோவை வடக்கு தொகுதியில் இந்து அறநிலையத்துறையில் சார்பாக மகளிர் தொழில்நுட்ப பள்ளி பாலிடெக்னிக் அமைக்க முன் வருமா? போதுமான இடவசதியும் உள்ளது, போதுமான நிதியும் மருதமலை தேவஸ்தான போர்டிலிருந்து கிடைக்கப்பெறும். ஆகையால் இந்த ஒரு தொழில்நுட்ப பள்ளியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தயவு கூர்ந்து அதை கட்டித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். MLA சட்டமன்ற நிதியிலிருந்து நிதி தர வேண்டும் என்றாலும் தருவதற்கு ரெடியாக இருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் சார்பில் ஒரு தொழில்நுட்ப கல்லூரி 600 மாணவர்களுடன் சிறப்போடு நடத்தப்பட்டு வருகின்றது.
யார் தந்திருக்க?
உறுப்பினர் கோரிய அந்த திருக்கோயிலில் ஏற்கனவே உயர்நிலைப் பள்ளியில் 900 மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக 3 முறை கள ஆய்வு செய்து அந்த பள்ளிக்கு தேவையான கூடுதல் கட்டிடங்களையும் சுமார் 20 கோடி செலவில் கூடுதல் கட்டிடங்களையும் கட்டுகின்ற பணி ஏறக்குறைய 70% நிறைவடைந்திருக்கின்றது. நீங்கள் கோரிய இந்த தொழில்நுட்ப கல்லூரியை பொறுத்தளவில் தொடர் செலவு, தொடரா செலவு என்று இரு வகையாக பிரிக்கப்பட வேண்டியது உள்ளது. தொடரா செலவு கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய் வருகின்றது. நீங்கள் அந்த கேள்வியை கேட்டவுடன் குறிப்புகளை கேட்டேன். தொடர் செலவு என்று பார்த்தால் ஒரு ஆண்டுக்கு 2.5 கோடி ரூபாய் வருகின்றது. மருதமலை திருக்கோயில் ஏற்கனவே 37 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். உலகமே அதிசயிக்கத்தக்கின்ற வகையில் அங்கே முருகனுக்கு ஒரு பிரம்மாண்ட சிலை அமைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். இது போன்ற பணிகளுக்கு நிதி ஆதாரம் தேவைப்படுவதால் அதற்காக நீங்கள் கோரிய வைத்த கோரிக்கையை மறுக்க மாட்டோம். வாய்ப்பு இருந்தால் கள ஆய்வு செய்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று நிச்சயமாக நிறைவேற்றுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து முயற்சிப்போம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நேற்று கோபத்தோடு இருந்த அர்ஜுன் அவர்களுக்கு இன்றைக்கு குளுமையான பதிலை தருகிறேன்.